பிரியமான சகோதரனே சகோதரியே, பார்த்து ஏமாந்து விடாதே. நிறைய காரியத்தை பார்த்த உடனே அட்ராக்டிவாக இருந்தோடனே சகோதரா சகோதரியே வாலிபனே நீ ஏமாந்துராத அப்படின்னு சொல்லி ஆண்டவர் உங்களோட தீர்க்க தரிசனமாக பேசிட்டு இருக்காரு. ஆதியாகமம் 3:6, அந்த விருட்சம் புசிப்புக்கு நல்லதும் பார்வைக்கு இன்பமும் புத்தியை தெளிவிக்கிறதற்கு இச்சிக்கப்படத்தக்க விருட்சமாக இருக்கிறது என்று கண்டு அதன் கனியை பறித்து புசித்து தன் புருஷனுக்கும் கொடுத்தாள், அவனும் புசித்தான். இன்றைக்கு ஆவியானவர் உங்களோடு பேசி கொண்டிருக்கிறார். பார்த்து எதையும் ஏமாந்துராதீங்க அப்படின்னு சொல்லி சொல்றார். நிறைய விஷயங்கள்ல ஆண்டவர்கிட்ட அந்த ஆலோசனையை கேட்டு, ஆண்டவரே இதை நான் செய்யலாமா வேண்டாமா, நிறைய விஷயத்த ஆண்டவர் செய்யக்கூடாதுன்னு சொல்லியிருப்பாரு. ஆனால் ஆண்டவர்கிட்ட அதை செய்யறதுக்கு பெர்மிஷன் கேட்போம். நிறைய விஷயத்துல ஆண்டவர் இதை செய் அப்படின்னு சொல்லியிருப்பார், அதை நம்ம செய்ய மாட்டோம். செய்யக்கூடாது அப்படிங்கிறத ரொம்ப இன்ட்ரெஸ்டா விரும்பி நம்ம செய்வோம். இன்னைக்கு ஆண்டவர் உங்களை பார்த்து சொல்றாரு, நீ சில காரியங்களை பார்த்துட்டு உடனே ஏமாந்துடாத, உடனே செஞ்சிடாத. பாவம் பார்த்த உடனே அப்படி அட்ராக்ட் பண்ற மாதிரி இருக்கும். பாவம் பார்த்த உடனே பளபளப்பா இருக்கும். பாவம் பார்க்கும்போது அழகா இருக்கும். பாவம் ஒரு நாளும் கருப்பாவோ பேயாவோ பிசாசாவோ உங்க முன்னாடி வராது. பாவம் முதல்ல அழகா இருக்கும். ஒருவேளை ஏவாள் முன்பதாக அந்த சர்ப்பம் அழகா தெரிஞ்சுது. அதனாலதான் அந்த சர்ப்பம் சொன்னதை அப்படியே அவன் நம்பி அந்த பழத்தின் மேல் அவருடைய முழு ஆர்வம் போச்சு. அவ்வளவுதான், முடிஞ்சு போச்சு, அந்த வாழ்க்கையே முடிஞ்சு போச்சு. நீங்க ஆண்டவர் உங்களை பார்த்து சொல்றாரு, பார்த்து ஏமாந்து விடாது, இது நல்லா இருக்கும், இந்த பிள்ளை அழகா பேசுற வாழ்க்கைக்கு நல்லா இருக்கும், இந்த பையன் அழகா பேசுற வாழ்க்கைக்கு நல்லா இருக்கும் சொல்லி ஏமாந்து விடாதீர்கள் என்று சொல்லி ஆவியானவர் இன்றைக்கு உங்களோடு எச்சரித்து இந்த வார்த்தையை பேசிக் கொண்டிருக்கிறார்.